வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து கல் அப்படிங்கிறது சீமான் வந்து கல் குடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியில் எங்கேயும் பரப்புகிறாங்க. அப்புறம் வந்து பெரிய சாதனைலாம் ஒன்றும் புரியல, புரிஞ்சா? அடுத்தவனும் குடிகாரனாகிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு குடிகாரனுக்கு இன்னொரு குடிகாரன் வந்து ஆதரவு. முதல்ல கல் உண்ணாமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 குறள் வந்து இருக்கும். அதில் ஒரு குறள் வந்து அதுக்கு பொருளுரை: தன்னிலை மறந்தவரும் செத்தவரும் வேறல்ல, அதனால் கல்லுண்பவர் என்பவர் நஞ்சு உண்பவரே ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கு. இதேமாரி இன்னொரு ஒரு திருக்குறளில் வந்து சொல்கிறாரு, தினைத்துணை நன்றி செய்யனும் பனைத்துணையாக கொள்வர் பயன்தெறிவார் அப்படின்ட்டு. இதுலேருந்து இவர் திருக்குறள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் பனை மரத்தை ஒரு இடத்துல செய் நன்றியில் உயர்வாகவும், கல் அப்படிங்கிற அந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய கல்லை வந்து தாழ்வாகவும் சொல்கிறார். அது என்ன காரணம்? இப்போ பனை மரத்தில் வந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் வந்துருக்கு. பனை ஓலையை விசிறி மட்டை, வீடு அந்த சமயத்தில் வந்து வீட்டுக்கு வந்து இது பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து முன்னாடி பனை ஓலையில் தான் எங்கள் தாத்தா வீட்டில் வந்துச்சு. இப்போ அந்த பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? பதநீர், பனங்கருப்பட்டி, பனங்கிழங்கு, அதை மரத்தை வந்து உத்தரமாக பயன்படுத்துவாங்க. அதே பனை வெல்லம், இப்படி எவ்வளோ விஷயங்கள் நன்மை தரக்கூடியது இருக்குது. ஆனால் இது பதநீர் கல் வந்து மரம் கொடுக்கறது இல்லை, அது மனிதனோட சூழ்ச்சியினால் உருவாகக்கூடிய ஒரு விஷயம். புரிஞ்சுச்சிங்களா? வடகலையில் வந்து இந்த மதுபானம் குடிபானம் அப்படின்ட்டு, அதேமாரி இங்கே தென்கலையில் வந்து கல் அப்படின்ட்டு, இவர் கல் உண்ணாமைன்ட்டு சொல்லிட்டு அதை வந்து எழுதியிருக்கார். திருக்குறளில் வந்து அவரே அவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்காரு, 10 குறள் எழுதி. ஏன்னா போதைப் பொருளை வந்து சைவ சித்தாந்தத்தில், அதாவது நெறிமுறைகளில் வந்து வச்சுக்க மாட்டாங்க. ஆன்றோன் சான்றோன் பெருமக்கள் நல்லது கெட்டதுன்ட்டு அதை இது பண்ணி பிரித்து நல்லதை சொல்லிட்டு போயிருக்காரு. இதுதான் அறநூல் அப்படிம்பாங்க. இப்போ இவனோட பேச்சை கேட்டிங்கன்னா, சீமானோட பேச்சை கேட்டிங்கன்னா, தமிழ் சமூகம் அத்தனையும் திரும்பவும் ரொம்ப அகலபாதாளத்தில் போய் விழுந்துடும். ஏற்கனவே இங்கிட்டு இவன் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த போதையில் ஏகப்பட்ட சண்டைகள் நடக்குது. அப்புறம் அதை எதிர்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு போதைப் பொருளை வந்து புதுசாக இவன் உள்ளார திணிக்கிறான். இது இவங்களோட புத்தி அப்படிம்பாங்க. இதை இவங்கெல்லாம் வந்து இழிகுணம் கொண்டவர்கள்ங்கிறார் திருக்குறள். இழிவான மக்கள், இந்த மாதிரி கொண்டவங்க புல்லறிவான் கடைநிலை மக்கள், இழிவான மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறார். எப்போ ஒரு சான்றோன் பெருமக்கள் ஒரு விஷயங்களை வகுத்தாங்க அப்படின்னா அந்த இதை எடுத்து அதன்படி வாழ்கிறது எப்படின்ட்டு பாருங்கள். இவன் பின்னாடிலாம் போனீங்கன்னா தமிழ் சமூகம் தமிழுங்கிற பேரில் உள்ளார நுழைச்சிட்டாங்க. நுழைஞ்சிக்கிட்டு இன்றைக்கி தமிழ் தேசியம்னு வச்சுக்கிட்டு என்னென்ன அலப்பறை பண்ணணுமோ அத்தனை விஷயமும் பண்ணுறோம்.
புரிஞ்சுச்சிங்களா? முதல்ல செந்தமிழுங்கிறது வந்து தாய்மை இலக்கணம், இவனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் செந்தமிழ் சீமான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அதாவது பாடல்லையே சொல்லியிருப்பாரு, என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லாதது பண்ணுகின்ற செந்தமிழ் பதம் பெற பண்பனம், அறம் வளர்த்த நாயகி அறிவின் நாயகி அப்படின்னு சொல்லி போற்றப்படுறவர். அதே மாதிரி கற்பக விருட்சம் அப்படிம்பாங்க. மரத்தை வந்து பனை மரத்தை வந்து கற்பக விருட்சம். பனை மரத்தை உண்மையாக தெய்வமாக வணங்கி வாழ்கிறவங்க வந்து கல் இறக்க மாட்டாங்க. இதெல்லாம் சும்மா ஏதோ இந்த கூட்டம்லாம் வந்து என்ன தொழில் வேணாலும் காசு காட்டி என்ன தொழில் வேணாலும் பண்ணுவோம், அந்த மாதிரி கூட்டம் அதெல்லாம். புரிஞ்சுச்சிங்களா? பணம் கிடைக்குதுன்னா என்ன தொழில் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு கூட்டம். முதல்ல அதெல்லாம் யோசிக்கணும். என்னென்ன தொழில் சைவ சித்தாந்தத்துலேருந்து நீக்கப்பட்டிருக்கு, அப்போ நம்ம எப்படி நம்ம வாழ்வியலை வந்து அமைச்சிக்கணும் அப்படிங்கிறது ஆன்றோன் சான்றோன் பெருமக்கள் எப்படி வகுத்து கொடுத்தாங்கன்னு பாருங்கள். அது வழிப்படி போங்க. அப்போ தான் வாழ்க்கைனா வாழ்வியலோட அர்த்தங்கள் வந்து என்னன்னு புரியும். அறத்தால் வருவதே இன்பம், அறத்தால் வருவது தான் புகழ். மற்றதெல்லாம் புகழ் போல் தோன்றினாலும் அது புகழ் வந்து ஆகாது. இப்போ சீமானை வந்து புகழ்ந்து பேசுகிறவன் யாருன்னா நல்ல ஆன்றோன் சான்றோன் பெருமக்கள் புகழ்ந்து பேச மாட்டாங்க. ஒரு குடிகாரன் இன்னொரு குடிகாரனை புகழ்ந்து பேசுவான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. யாராவது நல்ல நன்மக்கள் வந்து சீமானை வந்து குடிகாரன் இல்லாதவங்க நன்மக்கள் போதை இதெல்லாம் வந்து இது பண்ணுறவங்க புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா சீமானை கண்டிப்பாக புகழ்ந்து பேச மாட்டாங்க. அவன் இன்னும் ஒரு குடிகாரன் இன்னொரு குடிகாரனை புகழ்ந்து பேசுகிறான், அவ்வளோ.